ஹாய் நண்பா, ஒரு முக்கியமான ஆளை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். கொஞ்சம் எழுந்திரிங்கப்பா.
நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
உங்களா?
ஓ, என்னதான் இன்ட்ரடியூஸ் பண்றீங்களா?
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அங்கே வந்து நைட்டு டின்னர் சாப்பிடலான்ட்டு ஒரு கடையை சூஸ் பண்ணி வந்திருக்கிறோம். கடையோட நேம் என்ன நீங்களே சொல்லிடுறீங்களா?
MU ஹரிஹரன், அதாவது தம்பியோட பேரு.
என்ன ஒரு ஆனந்தம்!
பேர்ல இருக்கு.
சரி, பேசுறதை விட்டு டப்புன்னு வீடியோக்குள்ள போலாமா?
வாங்க போலாம்.
என்னோட பேர் வந்து உஷா. 4 மாதம் ஆகுது நாங்கள் கடை வச்சு. எல்லாமே நாங்கள் வீட்டு சாப்பாடு எப்படியோ அதே போல் தான் நாங்கள் செய்வோம். இயற்கையான முறையில் வந்து அடை, முடக்கத்தான் தோசை, பீட்ரூட் அடை, கேரட் அடை, இட்லி, தோசை, புரோட்டா, சப்பாத்தி எல்லாமே உண்டு. காலையில் 7 மணிக்கெலாம் கடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 10 11 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். திரும்ப வந்து நைட்டு 6 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 11:30 மணி 12 மணி வரையும் கூட ஒரு டைம் கடை உண்டு.
எப்பவுமே சிக்கன் ரைஸ், பிரியாணி, புரோட்டான்னு சாப்பிட்டுட்டு இருந்த எங்களுக்கு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம் தான் இந்த கடைக்கு போயிருந்தோம். சுவையை பார்க்காம உங்களோட ஹெல்த் இம்பார்ட்டன் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு கடையில இது எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃபுட் நீங்க சாப்பிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. அப்படி நீங்க இந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பா இந்த ஒரு கடையில சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணிருங்க. இந்த கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் கீழே கேப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை விட முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்க மாமா மச்சத்துக்கு ஷேர் பண்ணிருங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.